Hi friends, Baakiyalakshmi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம பாக்கியாவும் நம்ம ராதிகாவும் ஒன்றுக்குள்ள ஒன்று ரொம்பவே சந்தோஷமாக ரொம்பவே க்ளோஸாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ஈஸ்வரிக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. இந்த ராதிகா எதுக்காக பாக்கியா கூட இவ்வளோ ஒட்டி ஒராசின்னு பேசிக்கிட்டு இருக்கணும்? சீ, இதெல்லாம் பார்க்கவே சகிக்கலை. இந்த ராதிகா எப்போ வீட்டை விட்டு வெளியே போவாளோ அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த ரெசார்ட்டில் வெளியில் வந்திருக்கிறப்ப கூட சந்தோஷமாக இருக்க முடியல, கூடயே சனியம் பிடிச்ச மாதிரி கூடவே வந்துருச்சு இதுவும் அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரி மனசுக்குள்ளேயே ராதிகாவை திட்டிக்கிட்டு இருக்காங்க. நேர்லுமே திட்டினாலுமே நம்ம ராதிகா ரொம்பவே பொறுமையாக தான் இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம செழியனும் எழிலும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எழில் இருந்துட்டு செழியன்கிட்ட, நீ ஏற்கனவே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த இடத்துல உன்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, இப்போ புதுசாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, இந்த விஷயத்த நீ வீட்டில் சொன்னே இல்லையாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னும் சொல்லலை, யாருக்குமே தெரியாது, அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும், எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அதே சமயம் வீட்டில் சுச்சுவேஷன் எதுவுமே சரியில்லை, அதனால தான் சைலண்ட்டாக இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை சொல்லாமல் விட்டுற போகிற, அதுக்கப்புறம் செனிக்கும் உனக்கும் ஏதாவது பிரச்சனை வரப்போகுது, ஏதோ ஒன்று சொல்லிடு, சொன்னால் தான் நல்லது, இல்லைன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வீட்லேயுமே சண்டை வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே செழியனுமே அது கூடிய சீக்கிரமே சொல்லணும்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம கோபி மயுவையும் இனியாவையும் விளையாட வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு போயிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் வீடு திரும்புகிறாங்க. நம்ம நம்ம ராதிகா இருந்துட்டு கோபிக்கிட்ட சொல்கிறாங்க, நாளைக்கு நம்ம இந்த வீட்டை விட்டு போக போகிறோம், எல்லா திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஈஸ்வரிக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. இங்கே பார் ராதிகா, நீ இந்த வீட்டை விட்டு போகிறதா இருந்தால் தாராளமாக போ, உன்னை யாருமே தடுக்க மாட்டோம். ஆனால் கோபியை மட்டும் கூட்டிகிட்டு போகாத, அவனை எங்ககிட்டயே விட்டுட்டு போயிடு, அவன் இல்லாமல் கண்டிப்பாக எங்களால் இருக்க முடியாது. அதே சமயம் அவன் உன் கூட வந்தால் கண்டிப்பாக அவனால் நிம்மதியாகவும் இருக்க முடியாது, அவனை நிம்மதியாக இருக்கவும் விட மாட்டே, நீ தயவு செஞ்சு அவனை இங்கே விட்டுட்டு போயிடு, எங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து அவன் சந்தோஷமாக இருக்கட்டும், அவன் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நீ கெடுத்துடாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே இனியாவுமே, டேடி ப்ளீஸ் டேடி, நீங்கள் அவங்க கூட போகாதீங்க, அவங்க மட்டும் இந்த வீட்டை விட்டு போகட்டும் டேடி, நீங்கள் அவங்க கூட போகணும்னு என்ன தலையெழுத்து, நம்ம குடும்பத்துக்கூடயே நீங்கள் இருங்க டேடி, அப்போ தான் சந்தோஷமாக இருக்கும், நீங்கள் இருந்தால் தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குவேன் டேடி, ப்ளீஸ் டேடி, நீங்கள் ராதிகா அவங்க கூட போகாதீங்க டேடி அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம இனியாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம செழியனுமே அதே தான் சொல்கிறாங்க. ஆமாம் டேடி, நீங்கள் இங்கே இருங்க, ஏன்னா இங்கே இருக்கிறது தான் கரெக்டு, அவங்க கூட போகாதீங்க, ஊர் ஃபுல்லாகவே தப்பாக பேசுகிறாங்க, எங்கே போனாலுமே அசிங்கமாக தான் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே செழியனுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை எதையுமே காதில் வாங்கிக்காமல் நம்ம ராதிகா மேலே ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே ஈஸ்வரி கோபிக்கிட்ட ஒன்றுக்கு ரெண்டாக ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாடுறா கோபி, அவள் இந்த வீட்டை விட்டு போகிறதா இருந்தால் தாராளமாக போட்டும், நீயும் குறுக்க நிற்காத, அவள் போயிட்டோம், ஆனால் உன்னை மனசை மாற்றுறதுக்கு பாப்பா, அவள் என்ன பேசினாலும் உன் மனசு கரையக்கூடாது, நீ என் கூட தான்டா இருக்கணும் கோபி, நீ எனக்கு ஏற்கனவே சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க, இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாது சரியா, எனக்குன்னு இருக்கிறது நீ மட்டும்தான்டா கோபி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கண் கலங்கிக்கிட்டே எங்கள் கோபிக்கிட்ட சொல்கிறாங்க. இங்கே கோபி இருந்துட்டு, அம்மா எனக்கு ராதிகாவும் முக்கியம்மா, நீங்களும் வேணும், ஆனால் அது நடைமுறைக்கு செட் ஆகாதுன்னு தெரியும், அதுக்காக ராதிகாவையும் மயுவையும் என்னால் நடு தெருவில் விட முடியாதுமா அப்படின்னு சொல்லி கோபி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரியோ, அப்போ என்னை விட்டுட்டு நீ அவ கூட போயிடலான்னு முடிவு எடுத்துட்டியா கோபி? என்னப்பா கோபி, நீ இருக்க அப்படின்றதுக்காக தான் இந்த உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்க, இல்லைன்னா இது எப்போவோ போய் சேர்ந்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரி அழுகுறாங்க. இங்கே நம்ம கோபி இருந்துட்டு, இங்கே பாருங்கம்மா எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டுறேன், நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபியுமே மேலே ரூமுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நைட்டு நம்ம பாக்கியா நம்ம மயுவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆண்டி, நான் உங்களை விட்டுட்டு போகிறத நினச்சா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கு ஆண்டி, நீங்கள் எங்களை இங்கேயே இருக்க சொன்னீங்கன்னா நாங்கள் இங்கேயே இருப்போமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவோ, இங்கே பாரு மயு, நீங்கள் இருக்கக்கூடாதுனாலாம் நான் சொல்லலை, உன் டேடி உன் மம்மி நீனு மூணு பேரும் இந்த வீட்டில் ஒன்றா இருந்தால் இருங்க, அப்படி இல்லை உன் மம்மி வந்து இந்த வீட்டை விட்டு போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உன் டேடியும் உங்கள் கூட வந்து தான் ஆகணும், ஏன்னா அவர் உங்கள் கூட இருக்கிறது தான் கரெக்டு, உன் டேடி இல்லாமல் உன்னால் இருக்க முடியுமா மயு? இல்லை முடியாது அப்படின்னு சொல்லி மயு சொல்கிறாங்க. தெரியுதுல்ல, அப்போ நீங்கள் மூணு பேரும் ஒன்றா இருங்க, உனக்கு எப்பெல்லாம் ஞாபகம் வருதோ அப்போ கண்டிப்பாக இந்த ஆன்ட்டிக்கு நீ கால் பண்ணணும், நான் உன்னை வந்து உனக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து பார்த்துட்டு வருவேன் சரியா அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியா சொல்கிறாங்க. இங்கே மயுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சரிங்க ஆண்டி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இனியா வராங்க. என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வா இனியா, ஏன் இங்கே வந்துக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா என்னமோ தனியாக தூங்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்தது, அதனால தான் உங்ககிட்ட படுக்கலானே வந்தேன், ஆனால் நீ பேசின்ட்டு இருந்தது எல்லாத்தையுமே நான் காதில் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன கேட்ட? அதுதான் இப்போ மயு கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, டேடி என் கூட தான் இருக்கணும், எனக்கு மட்டும்தான் டேடி சொந்தம் அப்படின்னு சொல்லி இங்கே இனியா சொல்ல, இங்கே பாக்கியாவோ, இங்கே பாரு இனியா, நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை, உங்கள் டேடி இப்போ வேறு குடும்பத்து ஆள், நம்ம கூட இருக்கிறது சரிப்பட்டு வராது, அதை நீ புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்கியா வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியாவோ, என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க, ஏன் டேடிமா அது, ஏன் டேடி என் டேடி என் கூட தானே இருக்கணும், ஏம்மா இப்படி பண்ணுற நீ, எல்லாமே உன்னால தான், நான் சந்தோஷமாக இருக்கிறதே உனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்கல அப்படி தானே அப்படின்னு சொல்லி இங்கே இனியா வந்து அழ ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. இங்கே பாரு இனியா, உனக்காக நான் இருக்கேன், உன் டேடி தான் வேணும் அப்படின்னா உன் டேடி கூடவே நீயும் கிளம்பிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போம்மா, நீ பேசுகிறதே எனக்கு சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இங்கே இனியா வந்து அழுகுறாங்க.
இங்கே மயு இருந்துட்டு, அக்கா அழுவாதீங்கக்கா, எனக்குமே எல்லாருமே ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசையே. ஆனால் அதுக்கு தந்த தகுந்த மாதிரி சுச்சுவேஷன் அமையவே மாட்டேங்குது, என்னாலுமே டேடியை விட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி மயு சொல்கிறாங்க. இங்கே இனியாவோ, நீனா சின்ன வயசுலேருந்தே டேடி கூட வா இருந்த, நானும் தான் சின்ன வயசுலேருந்தே டேடி கூட இருந்தேன். என் உண்மையான டேடி என் கூட தான் இருக்கணும். உன்னுடைய டேடி உன் கூட இல்லைன்னா அதுக்காக என்னுடைய டேடியை பறிக்க பார்ப்பியே நீ அப்படின்னு சொல்லி இங்கே இனியா வந்து மயு கிட்ட கேட்க, மயு எதுவுமே பேசாமல் சைலண்ட் ஆயிடுறாங்க. இங்கே பாக்கியாவோ, என்ன இனியா பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா, எப்படி பேசுறதுனே உனக்கு தெரியல, மயு கிட்ட இப்படி தான் பேசுவிய நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா மயு மனசு கஷ்டப்பட்டா இப்போ வந்து உங்களுக்கு துடிக்குது, ஆனால் நான் கஷ்டப்படுறது உங்களுக்கு ஏம்மா து புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இங்கே இனியா கேட்க, இங்கே பாக்கியாவோ, இங்கே பார்வை இனியா, என்ன நடக்குமோ அதுதான் நடக்க இருக்கும், நீ சும்மா மனசை போட்டு வருத்திக்காத சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி படுத்து தூங்குவா அப்படின்னு சொல்லி இனியாவை கூப்பிடுறாங்க. போம்மா, உன் கூட படுத்து தூங்கலான்னு ஆசையாக வந்தேன், நீ என்னென்னமோ பேசி என் மனசை என் மூடை ஸ்பாயில் பண்ணிட்ட, எங் எனக்கு உன் கூட தூங்கவே பிடிக்கல, நான் தனியாகவே போய் தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இனியா அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே ராதிகாவும் நம்ம கோபியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கோபி, நம்ம நாளைக்கு போக போகிறோம், ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருக்கு ராதிகா, வரேன், ஆனால் அம்மா என்னை விட்டுட்டு இருக்க மாட்டாங்களே ராதிகா, கொஞ்சம் பார்த்து யோசிச்சு முடிவெடு ராதிகா, அம்மாவையும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்ல, அவங்க ஏற்கனவே அப்பாவை இழந்திருக்காங்க, அதையும் கொஞ்சம் யோசிச்சு பாரு ராதிகா, இன்னும் கொஞ்ச நாள் நம்ம இந்த வீட்டில் இருப்போமே, எனக்கு கொஞ்சம் டைம் கொடு ராதிகா அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கோபி கேட்குறாங்க. ராதிகாவோ, என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, இத்தனை நாள் இருந்ததே நம்ம இந்த வீட்டில் அதிகம், இதுக்கப்புறமும் இருக்கிறது மரியாதையே இல்லை, ஊரில் எல்லாம் தப்பு தப்பாக பேசுகிறாங்க, எல் எனக்குமே ஒரு மாதிரியாக தான் இருக்குது. இனியாவை பார்த்தியா, ஏதோ ஃபங்க்ஷனுக்கு நான் வரணும் நான் வரந்தேன் வந்தேன், நீங்கள் தானே என்னை கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு போனீங்க, அங்கே என்னால் தான் அந்த இனியா தோத்தேன் அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கா, நான் வந்ததுனால தான் அவளுக்கு அவமானமாக போச்சான். இதெல்லாம் என் என் மனசுக்கு எப்படி வலிச்சது தெரியுமாங்க, ஆனால் எனக்காக ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேசலை, எனக்கு ஆறுதலுமே சொல்ல கிடையாது, உங்கள் பொண்ணு தானே முக்கியம்னு நினச்சிங்க, நான் அதில் எதுவுமே தப்பாக நினைக்கலைங்க, அப்போ கூட என் மனசை நான் தேத்திக்கினேன், நாளைக்கு நம்ம இங்கேருந்து போகிறோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம ராதிகா சொல்லிடுறாங்க. மறுநாள் காலையில் இங்கே நம்ம ராதிகா இருந்துட்டு, என்ன கோபி கிளம்பலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே தோ வர திங்ஸ் எல்லாம் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கோபி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி இனியானு கோபி நீ போகாத ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம ஈஸ்வரி சொல்ல, இனியாவோ டேடி ப்ளீஸ் டேடி எங்களை விட்டுட்டு போகாதீங்க டேடி அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க.
அதுக்கப்புறம் கோபி நீங்கள் இங்கே இருங்க, நான் மட்டும் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. நம்ம இனியாவுக்கு இன்னுமே ஷாக்கிங்காக இருக்குது. என்ன ராதிகா சொல்கிற? ஆமாம் கோபி, நீங்கள் உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க. இதுக்கப்புறம் உங்கள் விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன். நீங்கள் இங்கேயே சந்தோஷமாக இருங்க, நான் போகிறேன், நானும் மையும் போகிறேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரிக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. ஆனால் பாக்கியாவுக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. ராதிகா, நீங்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் இந்த வீட்டை விட்டு போகிறதா இருந்தால் கண்டிப்பாக கோபியை கூட கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும். இங்கே அவர் இருக்கிறதுல எனக்கு சுத்தமாக உடன்பாடே கிடையவே கிடையாது. அவருக்கு எங்களோட இருக்கிற உறவு வந்து எப்போவோ அருந்து போச்சு. இதுக்கப்புறம் எந்த ஒரு உறவும் ஒட்டும் எதுவுமே கிடையவே கிடையாது. அவரை தயவு செஞ்சு உங்கள் கூடவே கூட்டிகிட்டு போயிடுங்க. உங்களை தொட்டு தாலி கட்டியிருக்காரு. உங்களை இப்படி அனாதையாக நடுத்தெருவில் விடுறதுக்காக தான் இப்படி தாலி கட்டினாரா என்ன? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் எந்த ஒரு தியாகமும் பண்ணவே பண்ணாதீங்க. தயவு செஞ்சு ராதிகா நீங்கள் அவரை கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே இனியா இருந்துட்டு என்னம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க, அவங்களே இங்கேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க, உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துட்டு ராதிகா ஆண்டி ரொம்ப thanks aunty அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே ராதிகாவை ஹக் பண்ணுறாங்க இனியா. நம்ம ராதிகாவுமே வெளியே போயிடுறாங்க. சரி நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா இருந்துட்டு இங்கே பாருங்கள் ராதிகா, நான் சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும். இங்கேருந்து அவரை கூட்டிகிட்டு போகலன்னா இங்கே பெரிய பிரச்சனையே நடக்கும் அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. இங்கே ஈஸ்வரிக்கு வயிறு எரிய வயிறு எரியுது. இங்கே பார் பாக்கியா, நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்லி அடிக்கிறதுக்காக கை ஓங்குறாங்க.